திமுகவோட ட்ரம்ப் கார்டு, திமுகவோட மெயின் போர்டு பிளேயர், அதை நீங்கள் எப்படின்னா எடுத்துக்கோங்க, இல்லை போஸ்டர் பாய் என்ற ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் தான். அவர்களுக்குன்னு ஒரு பேர் இருக்குது அப்படின்றப்ப கொஞ்சம் கண்ணியமாக நடந்துக்குவாருன்ற ஒரு பேர் இருக்குது. அதுதான் அந்த கட்சியினுடைய மூலதனம். மேபி உதயநிதி ஸ்டாலின் எங்கே விஜய் போட்டி போகிறாரோ அந்த இடத்துல போய் நின்னாருன்னா விஜயோட பிம்பம் இருக்கு இல்லையா, அது ஆட்டம் காணும். ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் போய் நிற்கிறாரும்போது கட்சி பின்னாடி போகும். அங்கே இருப்பது கட்சி அல்ல, அது ஒரு கூட்டம். திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான் சொல்லிட்டு அதை உச்சபட்சமாக இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய தலைவர் விஜயே அந்த வேலையை செய்கிறார். அது வந்து அவர் நம்புறாரு கிடையாது, அதை அவர் மற்றவங்கள நம்ப வைக்கிறார்.
வெற்றியும் பெறுறாருல அந்த இதில்.
வெற்றி பெறாருன்னா சரி, அவர் வந்து பஞ்சு டைலாக் எது விட்டாலும் தான் அவரோட ரசிகர்கள் ரசிப்பாங்க. மாஸ்டர் படமோ இல்லை அது பீஸ்ட் படமோ இவர் இப்படி வச்சு இப்படி ஒரு குத்து குத்துனா 10 பேர் போய் விழுவாங்க. நிஜ வாழ்க்கையில் அப்படி குத்துனா 10 பேர் போய் விழுவாங்களா? இவர் படத்தில் காட்டுற மாதிரி திரையிலுமே வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரே தேர்தலில் அதிமுக வீழ்த்திடுவார், திமுக வீழ்த்திடுவார், நாம் தமிழர் வீழ்த்திடுவார், எல்லா கட்சியும் வீழ்த்திடுவார். ஏன்னா இது படம். ஆமாம், மற்ற கட்சியில தவெக நிற்கும்போது களத்தில் போய் ஓட்டு கேட்காது. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா நைட் ஷோ படம் பார்த்து படுத்து தூங்கிடுவாங்க.
இப்போ தவெக அடுத்தடுத்து அந்த கொஞ்சம் வலிமை பெற்று வர்றது வந்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சாதகம்.
இல்லை, வலிமை பெற்று வருதுன்றது அஜீஸ் எந்த இடத்துல இருந்து அது கேட்குறீங்க?
இல்லை, செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவர்கள் போய் சேரும் பொழுது படிப்படியா.
சரி, அதனால ஈரோடுல முத்துசாமி எதுவும் வேலை பார்க்க மாட்டார், செந்தில் பாலாஜி லூஸ் விட்டுருவாரு, அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சேலத்துக்கார் எடப்பாடி பழனிசாமி தலையிட மாட்டார். இவர் வண்டி போயிட்டு ஈரோடு பூரா பலப்படுத்தி விடுவார். ஈரோடில் பலப்படுத்தின காரணத்தினால கொங்கு மந்திரமாக வந்து அதிமுக தோற்று போயிடும், திமுக தோற்று போயிடும், இவர் ஜெயிச்சிருவார். பொறுப்பாக நீங்கள் ஒரு அரசியல் கட்சி நடத்திங்கன்னா தூக்கம் போகும். அந்த அடிப்படையில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தூக்கம் போயிருக்கும். இந்த ரெண்டு பேருமே நம்ம பேசுறது சீரியஸான பொலிட்டிஷியன், அதெல்லாம் தூக்கம் போயிருக்கும். இதே நீங்கள் விஜய் சார் கேளுங்க, ஹாப்பியாக இருப்பார். ஏன்னா சீரியஸ் பொலிட்டிஷியன் இல்லை, இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவர் அதை பண்ணல, இவர் இதை பண்ணல, இவர் இதை பண்ணல, அவர் அதை பண்ணல, அப்புறம் அவர் அதை பண்ணல, இவர் இதை பண்ணல, இவர் இதை பண்ணல, அவர் அதை பண்ணல.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
2026 தேர்தல் ஒரு மும்முனை போட்டியாக இருக்கும்னு இப்போ கள நிலவரம் அடுத்தடுத்து காட்டுது. திமுக கூட்டணி வலிமையாக இருக்குது, அதிமுக ஒரு பக்கம் இருக்குது. இப்போ தவெகவில் செங்கோட்டையன் போன்றப்ப இணைகிறதுனால மூன்றாவது அணிங்கிறது கிட்டத்தட்ட உறுதி ஆயிடுச்சு. அதிமுக தவெக கூட்டணி வாய்ப்புக்கு சாத்தியம் இல்லை. இப்போ இந்த உதயநிதி 200 தொகுதியில் நாங்கள் கண்டிப்பாக வெல்வோங்கிறார்ல. இப்போது இந்த தவெக அதிமுக இடையேயான போட்டியில் தவெக ரெண்டாவது இடத்துக்கு வந்துடும், அதிமுக பின்தள்ளி. ஏன்னா இதுக்கு பின்னாடியும் அதிமுகவிலிருந்து பல்வேறு நிர்வாகிகள் வர வாய்ப்பு இருக்குது. செங்கோட்டையன் அதற்கு முதற் புள்ளி அப்படின்னு தான் சொல்கிறாங்கல்ல, அதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
அவங்க தேர்தலில் வந்துட்டு முதல்ல இருந்தே தவெக என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. அதாவது திமுக வர்சஸ் தவெக, திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான் சொல்லிட்டு அதை உச்சபட்சமாக இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய தலைவர் விஜயே அந்த வேலையை செய்கிறார். அது வந்து அவர் நம்புறாரு கிடையாது, அதை அவர் மற்றவங்கள நம்ப வைக்கிறார்.
வெற்றியும் பெறுறாருல அந்த இதில்.
வெற்றி பெறாருன்னா சரி, அவர் வந்து பஞ்சு டைலாக் எது விட்டாலும் தான் அவரோட ரசிகர்கள் ரசிப்பாங்க. படத்தில் மாஸ்டர் படமோ இல்லை அது பீஸ்ட் படமோ இவர் இப்படி வச்சு இப்படி ஒரு குத்து குத்துனா 10 பேர் போய் விழுவாங்க. நிஜ வாழ்க்கையில் அப்படி குத்துனா 10 பேர் போய் விழுவாங்களா? ஒரு மனுஷனை சராசரியாக ஒரு நேரத்தில் 2 பேர் வந்து தாக்குதல் பண்ணாங்கன்னா அவர் எதிர் தாக்குதல் பண்ண முடியும். இதே 3 பேர் வந்துட்டாங்கன்னா அந்த ஒரு நபர் வந்து அடி வாங்குவார். இதுதான் யதார்த்தம். படத்தில் காட்டுறது வேறு. இவர் படத்தில் காட்டுற மாதிரி திரையிலையுமே வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரே தேர்தலில் அதிமுக வீழ்த்திடுவார், திமுக வீழ்த்திடுவார், நாம் தமிழரை வீழ்த்திடுவார், எல்லா கட்சியும் வீழ்த்திடுவார். ஏன்னா இது படம், இது இவர் சொல்கிறாரு. அதை அவங்க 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 அதை பார்த்து பார்த்து ரசித்தவங்க என்ன பண்ணுவாங்க?
இல்லை, மற்ற கட்சியெல்லாம் சொல்கிறதே கிடையாது. திமுக எங்களுக்கு தான் போட்டி, திமுக வீழ்த்துவோம் தான் சொல்கிறாரு.
ஆமாம், மற்ற கட்சியெலாம் தவெக நிற்கும்போது களத்தில் போய் ஓட்டு கேட்காது. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா நைட் ஷோ படம் பார்த்து பத்து தூங்கிடுவாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி போட்டி போடும் எதிர்த்து. கம்யூனிஸ்ட் கட்சியெலாம் எதுவுமே பேசவே மாட்டாங்க இனிமேல் விஜய் பற்றி. அவங்க என்ன ஆரம்பிக்கல. இப்போ நாளைக்கு ஒரு வேளை டிஎம்டிகே வேறு கூட்டணியில் இருக்குது, தாவேக்காக்கு எதிர் கூட்டணியில் இருக்குது. அப்போது நீங்கள் பார்க்கணும், சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அம்மையார் எப்படி கிழிக்கின்னு கிழிக்க போகிறாங்கன்னு பாருங்கள். விஜய் இது நடக்கும். போயிட்டா கேப்டன் ஆசீர்வாதம் பெற்றவர் விஜய். விஜய் வந்து நம்ம வீட்டு புள்ள, நம்ம ஜெயிக்க வைக்கணும்னு வரோம். கூட்டணி வரல அப்படின்னா அதுக்கு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சில கேள்விகள் இருக்குது பாக்கி. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, ஒரு நன்றியோ நன்றி கடனோ பாராட்டாத ஒரு நபர் தான் விஜய். எதை வைத்து சொல்கிறேன்னா, இன்னைக்கு எல்லாம் பின்னாடி போட்டு அழுவுறீங்க, தங்கத்தை தொலைச்சிட்டோம் வைரத்தை தொலைக்க மாட்டோம், இல்லை வைரத்தை தொலைச்சிட்டோம் தங்கத்தை தொலைக்க மாட்டோன்னு. அந்த தங்கம் கஷ்டப்பட்டப்போ, அந்த தங்கம் கட்சி இல்லாதப்போ, அப்போ இவர் உச்சக்கட்ட நடிகர் தானே. எதனா கேப்டன் விஜயகாந்துக்கோ இல்லை அந்த கட்சிக்கோ எதனா ஒரு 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 குரல் இல்லை ஒரு ஒரு நம்பிக்கை ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பாரா? ஆனால் இன்றைக்கி கேப்டனுக்கு அடுத்து இவர் தான் அப்படின்றீங்க. அப்போது அதேமாதிரி அம்மையார் ஜெயலலிதா அவங்கள வந்து ஊழல்வாதி அது இதெல்லாம் சொன்னீங்க. ஆனால் இப்போ சமீபமாக எதுவுமே பேசுறது கிடையாது. அவங்க இருக்கும்பொழுது எதனா ஒரு சத்தம் வந்திருக்குமா அதிமுக பற்றி? இன்றைக்கி பேசுகிறீங்க. இப்போ அவரும் இன்றைக்கி சூழல் கேட்டார் போல் அரசியல் பண்ணுறாரு. அவரோட லாபத்துக்கு தான் பண்ணுறாரு. கட்சி தொடங்கினப்போ அண்ணா ஃபோட்டோவும் வைக்கல, எதுவும் வைக்கல. அப்புறம் எதுக்கு அண்ணா பற்றி அடிக்கடி பேசுகிறீங்க? இப்போ கேட்டால் எங்களுக்கு உண்டான தலைவர் யா ஃபஸ்ட்டு தெரியலையா? இன்றைக்கி கண்டெம்பரரி பாலிடிக்ஸில் ரெலவெண்ட்டாக இருக்கிறது யார்? அண்ணாவா இல்லையா? இப்போ அண்ணா பற்றி பேசியிருக்கணும்ல. அப்புறம் எம்ஜிஆர், அவருக்கு யார் யாரெல்லாம் தேவையோ அவங்கவுங்கள கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்குவார். அது மாதிரி ஒரு ஒரு நிலைமை தான் அவரோட இது. இப்போ கலாமை மறந்துட்டார் ஐயா. வந்து கண்டிப்பாக ராமநாதபுரம் போகும்போது தயவு செய்து பேசணும் எங்கள் தாத்தாவை. இல்லைன்னா நான்லாம் சும்மா இருக்க மாட்டேன், நான்லாம் கேட்பேன், ஏன் கலாம் தாத்தாக்கு என்ன குறை? நீ
பொன்ராஜ் போன்றவர்கள் போய் சேரும் பொழுது கலாம் ஃபோட்டோவோட போய் சேர்ந்தாங்கன்னா
போய் சார் நான் எல்லாம் வைக்கணும். பாரு, இப்படியே பண்ணி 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 போர்டு பூரா பின்னாடி மியூசியம் மாதிரி ஆகிடும் பாருங்க. அப்படியே ஒரு 30 பேர் வைக்கணும். கடைசியாக 4 பேர் ஜிம்முக்கு போகிறோம், தம்பி என்ன அர்னால்டு படமோன்னு ஒன்று வச்சுக்கலாம், நான் பேக்ரவுண்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு. இது மாதிரிலாம் ஆகும் பாருங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த சிந்தனை கூர்மையோ இல்லை ஒரு கட்சிக்கு அந்த வடிவம் என்பது கொடுக்கறதுலையோ இல்லை பதவிகள் கொடுப்பதுலையோ சிக்கல் இருக்குது.
அதனால தான் அது என்ன பதவி இப்போ கொடுத்துருக்காங்க செங்கோட்டையன் அவர்களுக்கு?
நிர்வாகக்குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி.
நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர். புதுசாக இருக்குல்ல,
ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு ஒருங்கிணைப்பாளராக. அது
ஏங்க அவைத்தலைவராக போட்டிருக்கலாம், இல்லை வேறு எதனா ஒரு பதவி கொடுத்துருக்கலாம். அது என்ன நிர்வாக குழுன்றது? அது ஒரு குழு. அந்த குழுவுக்கு இவர் வந்து பொதுச் செயலாளர், அவர் பொதுவாக இருக்கிற பொதுச் செயலாளர், அப்புறம் பிரச்சாரத்துக்கு இன்னொரு பொதுச் செயலாளர். அதெல்லாம் வந்து முரண். அப்போ ஒரு ஒரு விஷயத்தை எப்படி கட்டமைக்கணுன்றதுலேயே அவருக்கு சிக்கல் இருக்குது. இல்லை தெரியல, அது அவங்க கட்சி எப்படின்னா போட்டோம். நாம் நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும், நமக்கு வேறு வழி கிடையாது. மனப்பாடம் பண்ணுறது வந்து வேறு வழி கிடையாது. இப்படி ஒரு அமைப்பு, இப்படி ஒரு பதவி, இதை மனப்பாடம் பண்ணிக்கிறதா நமக்கு வழி. அவங்க கட்சிக்கு அவங்க எப்படின்னா பேர் வைக்கிறாங்க.
இப்போ தவெக அடுத்தடுத்து அந்த கொஞ்சம் வலிமை பெற்று வர்றது வந்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சாதகம்.
இல்லை, வலிமை பெற்று வருதுன்றது அஜீஷ் எந்த இடத்துல இருந்து அது கேட்குறீங்க?
இல்லை, செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவர்கள் போய் சேரும் பொழுது படிப்படியாக
சரி, அதனால ஈரோடில் முத்துசாமி எதுவும் வேலை பார்க்க மாட்டார், செந்தில் பாலாஜி லூஸ் விட்டுருவாரு, அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சேலத்துக்கார் எடப்பாடி பழனிசாமி தலையிட மாட்டார், எஸ்பி வேலுமணி ஒன்றும் பண்ண மாட்டார். இவர் வண்டி போயிட்டு ஈரோடு பூரா பலப்படுத்தி விடுவார். ஈரோடில் பலப்படுத்தின காரணத்தினால கொங்கு மந்திரமாக வந்து அதிமுக தோற்று போயிடும், திமுக தோற்று போயிடும், இவர் ஜெயிச்சிருவார். இவர் ஜெயிச்சு கொங்குல மொத்தம் 45 சட்டமன்ற தொகுதி கிட்டத்தட்ட வரும். கரூரெல்லாம் சேர்த்துனீங்கன்னா அப்படியே ஊட்டி போய் இவங்களுக்கு கீழே வந்து மேட்டூரில் ஆரம்பித்து இந்த சைடு, அதேமாதிரி அந்த சைடு வந்து நீங்கள் வந்து மேட்டுப்பாளையம் வரலாம். இவர் மொத்தமாக அப்படியே எல்லாத்தையும் முடிச்சு பூரா வந்து தவெக வந்து ஜெயிச்சிரும். அப்படி போயிடலாமா?
நீங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க கேட்டிங்கன்னா விஜய்க்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னதாக செங்கோட்டையன் சொல்கிறாரு.
அதுதான் சின்ன குழந்தைங்க, நீங்களே சொல்லிட்டீங்க 18 வயசு ஆகணும், 18 வயசு ஆனால் தான் ஓட்டு. அதில் இப்போது எஸ்ஐஆரில் எத்தனை பேர் ஓட்டு இருக்குதா என்னன்றது அது ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்குது. கடைசி நேரத்தில் ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4, ஸ்டேஜ் 5ன்னு இருக்குது. இந்த ஸ்டேஜ் 3ல் வேட்பாளர் வரும்பொழுது நாட்டில் ஒரு சில குஷிப்படுத்துகிற வித்தெல்லாம் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, திமுகலையும் அண்ணா திமுகலையும் மக்களை அந்தளவுக்கு இவங்க குஷிப்படுத்துவாங்களான்னு தெரியாது. ரெண்டாவது, வேட்பாளரை வந்து போடும்போது நீங்கள் பாருங்கள், வேட்பாளரே நிறைய பேர் வேட்பாளரே போய் மாறிலாம் கட்சியில் சேருவாங்க, அதெல்லாம் நடக்கும். இவரோட நண்பர் இருக்கார் இல்லையா, ஜன்சூரஜ், அவர் கட்சியில் இருந்த பிரசாந்த் கிஷோர் கிட்ட இருந்தவங்கள 3 பேர் 4 பேர் வந்துட்டு பிஜேபியில் போய் சேர்ந்துட்டாங்க. முன்னால் வரலாம் கூட தான் பேசியிருந்தாங்க. விடிகால விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா ஆளை காணும், போய் சேர்ந்துட்டாங்க. இது மாதிரி நிறைய சர்ப்ரைசஸ் எல்லாம் வரும். இப்போ இன்னொன்றுங்க, இப்போ வந்து விஜய் சாருக்கு உண்டான நேரம், அதனால் ஒரு ஊடகத்தில் இருக்கார், பேசு பொருளாக இருக்கார், ஒரு சில விஷயங்கள்லாம் வருது. உங்களுக்கு வேறு சில ஆட்டங்கள்லாம் மாறும்போது பெரிய பிளேயர்ஸ்லாம் உள்ளே இறங்குவாங்க. பெரிய பிளேயர்ஸ்ன்னு நான் சொல்ல வர்றது யார் யாருன்னா, மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி, அவங்களாம் வந்து இன்னும் அந்த இந்த கேம்பெயின் நேரத்தில் அதெல்லாம் பண்ணும்போது வந்து சுச்சுவேஷன் வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக மாறும்.
இப்போ தாவேக்காவினுடைய வருகை வந்து திமுகவுக்கு அதிக அளவில் ஒரு பலம்னு சொல்கிறாங்க. அதிமுகவை மட்டுமே எதிர்த்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்த இடத்துல இப்போ தவெக வரும் பொழுது இப்போ திமுக பெரும்பாலும் அரசியல் பண்ணுறதே இல்லை.
அதிமுக வலுவிழந்து போச்சு, தவெக அதிமுக அந்த சண்டையில் திமுக ஈஸியாக ஒரு வாய்ப்பு இருக்குது, ஈஸியாக வந்துரும்னு ஒரு கருத்து இருக்குல்ல. உதயநிதி கூட 200 தொகுதியில் நாங்கள் வெல்வோம்னு வரலாறு படைப்போம்னு சொல்கிறாரு. இந்த விஜயுடைய வருகை திமுகவுக்கு சாதகம்னு பார்க்குறீங்க?
நீங்கள் கேட்டது ரொம்ப ஒரு நுணுக்கமான கேள்விங்க. அது வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு பத்திரிகையாளராக விஜய் வாங்கக்கூடிய வாக்கு விகிதாச்சாரம் தான் அதை முடிவு பண்ணும். கண்டிப்பாக அவர் வந்து ஒருத்தருக்கு ஸ்பாய்லராக இருப்பார். யாரோ ஒருத்தரோட வெற்றி வாய்ப்பை அவர் காலி பண்ணுவார். அந்த வெற்றி வாய்ப்பு யாரோட வெற்றி வாய்ப்பை அவர் காலி பண்ண போகிறாருன்றது பார்க்கணும். இப்போ மேலோட்டாக பார்க்கும்போது என்னன்னா, அவர் வந்து அதிமுகவுக்கு போகின்ற வாக்கு, அதாவது திமுக எதிர்ப்பு வாக்குகளை அவர் கேட்குறார். இப்போதைக்கு நான் தான் மாற்று, எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாரு. சரி, அந்த ஓட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அது அதிமுகவுக்கு பலவீனம், அது திமுகவுக்கு சாதகம். ஏன்னா எதிர்ப்பு ஓட்டை அதிமுகவும் பிரிக்கும், தவெகவும் பிரிக்கும்போது திமுகவுக்கு சாதகம். இப்போ திமுக வெற்றி வாய்ப்பு இன்னைக்கு தேதியில் அப்படி இருக்குது. ஒருவேளை விஜய் பெரிய அளவில் ஓட்டு வாங்காமல் அவரோட வாக்கு விகிதாச்சாரம் ஒரு 8% இல்லை 10-12%, அதாவது 20-25% மேலே விஜய் வாங்குறாருன்னா அதிமுகவுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை. இல்லை விஜய் வந்து ஒரு 10லேருந்து 15% வாக்குக்குள்ளே இல்லை 12% வாக்குக்குள்ளேயே வாங்குறாரு அப்படின்னா அந்த வாக்குகளை அவர் எங்கேருந்து பிரிப்பாருன்னா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து கொஞ்சம் பிரிப்பார். அண்ணன் சீமான் கிட்டேருந்து எடுக்கிறத விட விசிகாலேருந்து அதிகமாக ஓட்டு எடுப்பார், காங்கிரஸ் கட்சியிலேருந்து எடுப்பார். அப்போ அந்த மாதிரி ஒரு சூழல் பண்ணும்போது அதில் திமுக பாதிப்பு உள்ளாகும். திமுக பாதிப்பாச்சுன்னா அங்கே வந்து அட்வான்டேஜ் அதிமுக. ஃபஸ்ட்டு சினாரியோவில் திமுகவுக்கு அவர் உதவி செய்யலாம், ரெண்டாவது சினாரியோவில் அதிமுகவுக்கு உதவி செய்யலாம். ஆனால் அவருக்கு அவரே உதவி செய்துக்க மாட்டார். ஏன்னா அதற்கு நிறைய உழைக்கணும், நிறைய மக்களை போய் சந்திக்கணும், இன்னும் வியூகங்கள்லாம் அமைக்கணும். ஒரே தேர்தலில் கூட்டணி இல்லாமல் நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நின்றுலாம் ஆட்சிக்கு வர்றதுன்றது தமிழக அரசியலில் இதுவரையிலும் நடந்தது கிடையாது. எம்ஜிஆரை வந்து கோடிட்டு காட்டுறோன்னா, எம்ஜிஆர் வந்து திமுகலேருந்து பயிற்சி எடுத்து அவர் கூட நிறைய பேர்களை கொண்டு வந்து அந்த மாற்றத்தை கொண்டு போனார். இவர் வந்து அந்த மாதிரி பயிற்சியெல்லாம் கிடையாது. இவருக்குன்னு ஒரு ஆசானோ அரசியல் ஆசானே கிடையாது. அரசியலே இன்னும் அவர் யார்கிட்டயும் படிக்கலை. படிக்காமல் வந்துட்டு நான் தான் அரசியல் தலைவர், எல்லாம் என்ன ஆசானா ஏற்றுக்கங்கன்றார். இப்போ திடீர்னு ஒருத்தர் ஊருக்கு வராரு, ஒருத்தர் போதி தர்மர் மாதிரி எல்லாம் துணியெல்லாம் போட்டுக்கின்னு நான் வந்து உங்களுக்கெல்லாம் வைத்தியம் பார்க்க போகிறேன், ஏன்னா நீங்கள் வந்து வைத்தியராக ஏற்றுக்கங்க அப்படின்றாரு. நீங்களும் என்ன பண்ணுறீங்க? சரி வைத்தியராக ஏற்றுக்கிறீங்க. அது மருந்து கொடுத்ததுக்கப்புறம் அது குணமாவதா இல்லையா, அவர் உண்மையிலே வைத்தியரா இல்லை சும்மா லேகியை வச்சு ஏமாத்துறாரான்றது 6 மாதம் 5 மாதம் கழிச்சு தான் தெரியும். அது மாதிரி தான் நிலைமை இப்போ. அவர் சொல்கிறாரு நான் தான் மாற்றுன்னு. அவர் மாற்றுனா என்ன அர்த்தம்? முதலமைச்சராக வந்து ஐயா திரு விஜய் ஆகணுன்றதான் கருத்து. அப்போ ஸ்டாலின் தோற்றுருவார், எடப்பாடி பழனிசாமி தோற்றுருவார், விஜய் ஜெயிச்சிருவார். இதுக்கு அதுதான் பொருள். இது இப்போ சொல்லிட்டு இருக்காரு அந்த வைத்தியர் மாதிரி அப்படியே இது பண்ணிட்டு இதெல்லாம் வந்து ஒரு 5-6 மாதத்தில் முடிவு வந்துடும். நான் தான் அவர் வைத்தியராக ஆவார்னு முடிவு. அதுக்கு வைத்தியராக ஆகணும்னா படிச்சிருக்கணும், அதுக்கு வந்து ஒரு அனுபவம் இருக்கணும், 4 பேரை குணப்படுத்திருக்கணும். இப்போ தான் வராரு அவர். உடனே எப்படி சமுதாயத்தை குணப்படுத்திடுவேன், நான் தான் சிறந்த ஆளுமை அப்படின்னு சொல்கிறது வந்து அனுபவம் தேவைங்க. அரசியல் வந்துட்டு ஏதோ வந்து சும்மா அது வந்து இந்த சின்ன பசங்க விளையாடுற விளையாட்டு கிடையாது. அனுபவம் இல்லாமல் பண்ணுறது விளையாட்டு ஒண்டி தான். போய் விளையாடி விளையாடி கற்றுக்கிறது. மிச்சம் எல்லாத்துக்குமே அனுபவம் தேவை. விளையாட்டே நீங்கள் வந்து ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறீங்க, ப்ரொஃபஷனல் கிரிக்கெட் பண்ணுறீங்க, இல்லை ப்ரோவாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கேயுமே பயிற்சி தேவை. பயிற்சியே இல்லாமல் முதல் தேர்தலே நான் முதலமைச்சர் ஆகிடும்னு அவர் சொல்கிறாரு. அவரோட ரசிகர் பற்றாலும் அதை நம்புகிறாங்க.
இப்போ 2026 தேர்தலில் விஜயை முன்னிறுத்தி தவெக வராங்க. இப்போ திமுக வந்து இப்போ ஸ்டாலின் இப்போ உதயநிதி ஸ்டாலின் அதிக அளவில் முன்னிறுத்துறாங்க. இப்போ கூட அந்த மூத்த அமைச்சர்கள் எல்லாருமே உதயநிதியோட பிறந்தநாள் விழாவில் ஒரு கொள்கை பிடிப்பை பற்றி பேசுகிறாங்க. இந்த தேர்தலில் உதயநிதியை முன்னிறுத்தி போகிறாங்கல்ல திமுகவுக்கு, இது சாதகமாக இருக்கும் அந்த தேர்தலில்?
திமுகவோட ட்ரம்ப் கார்டு, திமுகவோட மெயின் போர்டு பிளேயர், அதை நீங்கள் எப்படின்னா எடுத்துக்கோங்க, இல்லை போஸ்டர் பாய் என்ற ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் தான். ஸ்டாலின் அவர்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்குன்னு ஒரு பேர் இருக்குது. ஒரு டிப்ளமேட் அவர் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கண்ணியமாக நடந்துக்குவாருன்ற ஒரு பேர் இருக்குது. அதுதான் அந்த கட்சியினுடைய மூலதனம். அதை தவிர்த்து நீங்கள் வேறு யாரை ப்ரொமோட் பண்ணிங்கனாலும், உதயநிதி ஸ்டாலினே நீங்கள் ப்ரொமோட் பண்ணிங்கனாலும் அது திமுகவுக்கு சறுக்கும். இந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்களோட தன்மை, பேசுகிற தன்மை, அவர்கள் துறையை நடத்தக்கூடிய லட்சணம் எல்லாமே மக்கள் வந்து ஏற்றுக்கிற நிலைமையில இல்லை. திமுகவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கெட்ட பேர் வந்துக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சேகர்பாபு, அவர் துறை ரீதியாக நிறைய பிரச்சனை. நேரு அவர்கள் துறை ரீதியாக மக்களுக்கு நிறைய விஷயத்தை ஏற்றிட்டாங்க விலைவாசியாக. செந்தில் பாலாஜி அவர்கள் எடுத்தாவே விமர்சனம். அப்புறம் இபி டிபார்ட்மெண்ட் கரண்ட் விலை ஏறி போச்சு. அப்போ துறை ரீதியாக ஒவ்வொரு சிக்கல் இருக்குது. அப்புறம் மூர்த்தி அவர்களோட பத்திரப்பதிவு துறை, அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குளறுபடி. பத்திரத்துக்கெல்லாம் காசு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எல்லாம் ஏற்றியும் லஞ்சமும் ஜாஸ்தி கொடுத்தா தான் உங்களுக்கு பத்திரங்கள் பதியப்படுகிறது. இப்போ இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து முதல்வருக்கு தெரியுமா தெரியாதான்னு அதுக்குள்ளே போகல. இவ்வளோ பிரச்சனை இருக்குது. தொழிலாளி பிரச்சனை இருக்குது, அரசு வேலை செய்பவர்கள் போராட்டம், வாழ்வாதாரம், உரிமை, துப்புரவு தொழிலாளி பிரச்சனை இருக்குது, லாக்அப் மரணம் டெத் இருக்குது. இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் உதயநிதி ஸ்டாலினை வந்து களத்தில் முன்னாடி வச்சு நீங்கள் தேர்தலை அணுகுறீங்கன்னா அது சிக்கலாகும். மேபி உதயநிதி ஸ்டாலின் எங்கே விஜய் போட்டி போகிறாரோ அந்த இடத்துல போய் நின்னாருன்னா விஜயோட பிம்பம் இருக்கு இல்லையா, அது ஆட்டம் காணும். ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் போய் நிற்கிறாரும்போது கட்சி பின்னாடி போகும். அங்கே இருப்பது கட்சி அல்ல, அது ஒரு கூட்டம். கட்சியாக கூட்டம்னும் போது கட்சிக்காரர்கள் இறங்கி வேலை பார்ப்போம். இன்றைக்கி தேதியில் உதயநிதி ஸ்டாலின் 234 தொகுதியில் எங்கே வேணாலும் போய் நிற்கலாம். கட்சிக்கு அந்த பலம் இருக்குது. அது மாதிரி வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் உதயநிதி ஸ்டாலினை நீங்கள் மையமாக வைத்து இவர் தான் வந்து உங்களுக்கு முதல்வர், இப்போவே நீங்கள் பழகிக்கங்க அப்படின்னீங்கன்னா இந்த தேர்தல் வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய சறுக்கல். முதல்வராக ஸ்டாலின் இருக்கிற வரையிலும் அது ஒரு முகம்தான்.
அந்த முகத்தை வந்து நீங்கள் மாற்றக்கூடாது. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அதிமுக அதை தான் ட்ரை பண்ணுறாங்க. அதுதான் பிரச்சனை. ஏன் அந்த அதாவதுங்க
திமுகவுக்கு சாதகம், அதிமுகவுக்கு அது பாதகமாக இருக்கும்.
அது அதாவது இப்போ அவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ எழுச்சி பயணம் பண்ணிவிட்டு இபிஎஸோட பிராண்டை ஏற்றுறாங்க. அவங்க அதனுடைய நோக்கம் என்ன? ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பஸ் எடுத்துக்கிட்டு அந்த இரட்டை இலை எழுச்சி பயணம் அப்படின்னு போகிறது என்ன நோக்கம்னா, இபிஎஸ் தான் நமக்கு உண்டான தலைவர் அப்படின்னு அந்த பொசிஷன் ஏற்றுறாங்க. அதனால் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் ஒரு தலைவர் அவ்வளோதான். ஒரு கட்சினா அந்த கட்சிக்கு ஒரு முதன்மை முகம். அந்த முகத்துக்கு சைடில் சுற்றி கித்தி நீங்கள் வேறு யாரை நிறுத்தினீங்கனாலும் அது சரி வராது. அதனால் டிஎம்கேக்கு இன்றைக்கி தேதியில் பெஸ்ட்டு பெட்டு அவங்களோட CM chief minister candidate Stalin அவர்கள் தான். அது இருக்கும்பொழுது நீங்கள் அதர் ஆப்ஷன்ஸை வந்து புஷ் பண்ண வேண்டியதே இல்லை. பிரச்சாரம் போகலாம், எல்லா அமைச்சர் மாதிரியும் செயல்படலாம், அதில் தப்பு கிடையாது, போட்டி போடலாம். ஆனால் அவரை வந்து இவர் தான் அடுத்து, இவர் வந்து இவர் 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 முதலமைச்சர் ஆனா அப்படின்லாம் யாருன்னா பேசினாங்கன்னா பிரச்சாரத்தில் உதயநிதி ஸ்டாலினோட ஆட்சி காலம் மலரும், அது ஒரு பொற்காலமாக இருக்கும்னு யாருன்னா விசுவாசத்தை காட்டுறேன்னு சொல்லிட்டு இல்லை தூக்க கலக்கத்தில் பேசினாங்கன்னா அது பெரிய சர்ச்சையாக போகிறதில்ல, அது ஒரு பெரிய மைனஸாக போயிடும். அது பண்ணக்கூடாது. அவங்க
இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்கிறீங்க, இப்போ கடந்த 5 ஆண்டுகளில் தொடர்ச்சியாக பல்வேறு முக்கிய தலைவர்கள்லாம் அதிமுக விட்டு வெளில வரதை பார்க்குறோம். அவங்க சுயமாக வராங்கன்னு ஒரு புறம் இருந்தாலும் பாஜக
சுயமாலாம் வரல, அங்கேருந்து பதவி நீக்கப்பட்டுட்டாங்க, அவங்களா ஓடி போய் சேர்த்துக்கிட்டாங்க.
திட்டமிட்டு அதிமுக உடைப்பதற்காக இது போன்ற விஷயங்கள் பண்ணுறாங்கன்னு சொன்னாலுமே 5 ஆண்டுகளில் பல்வேறு முக்கிய தலைவர்களை எடப்பாடி இழந்துக்கிட்டே வராருல்ல, அவருடைய எண்ண ஓட்டம் என்னவாக இருக்கும்? கட்சி இந்த நிலைக்கு போகுது, தேர்தல் வரப்போகுது, எப்படி சமாளிப்பார்?
அதாவது அவருக்கு வந்து இது ஒரு கடினமான நேரம் தான், அதில் டவுட்டே கிடையாது. அதிமுக பர்செப்ஷன் என்று சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். என்ன ஒவ்வொருத்தராக போயிட்டே இருக்கான்.
என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் தலைமை மீது அவருக்கே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களா, அது உண்மைன்னு பார்க்க.
இல்லை பிரச்சனை அது இல்லை, அவர் தலைமை மீது அவருக்கு அதீத நம்பிக்கை இருக்குது, அதுதான் பிரச்சனை நான் பார்க்குறேன். அவர் தன்னை ஓவராக நினைக்கிறாரு, அதுதான் பிரச்சனையாக நான் பார்க்குறேன். அவர் மீது நம்பிக்கை இல்லாமல் இல்லை. யாருமே ஒருத்தர் மேலே நம்பிக்கை இல்லைனாலாம் வந்துட்டு பஸ் எடுத்துக்கின்னு 10 மாதத்துக்கு முன்னாடி பிரச்சாரம் போக மாட்டாங்க. அவர் வந்து அந்த ஒன்றிய செயலர் கூட்டம் போடுறதோ இல்லை மாவட்ட செயலர் கூட்டம் போடுறதோ இல்லை பிரச்சாரத்துக்கு போகிறதோ எதுவுமே இல்லை. இப்போது நியாயப்படி விஜய் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து ஈரோட்டில் ஒரு கிளர்ச்சியை உருவாக்கி தவெகவை அங்கே வலுவாக்கி செங்கோட்டையனை இணைச்சிருக்கணும். ஆனால் விஜய் அவர்கள் செய்யலை. ஆனால் இவர் புறப்பட்டு கோபிச்செட்டிப்பாளையம் போய் அந்த தொகுதியில் பிரச்சாரம் பண்ணணும், அங்கே ஒரு பொதுக்கூட்டம் போடணும்னு சொல்லிட்டு கரெக்டாக 30ஆம் தேதி பிளான் பண்ணி போகிறாங்க. நீ பண்ணிகிட்டே போய் சேர்ந்துட்டல, இப்போ நான் பண்ணுறேன் பாரு. அப்போ கோபிச்செட்டிப்பாளையம் எப்போ வேணால் பேசியிருக்கலாம். 170 75 தொகுதி இப்போ பிரச்சாரம் போனவர் எப்போ வேணால் பேசியிருக்கலாம். ஏன் அதை கடைசி வரலும் தொடலை? ஏன்னா இது பிரச்சனை. செங்கோட்டையன் ஆல்ரெடி பழைய பிரச்சனை 3-4 மாதமாக ஓடுது, 6 மாதமாக ஓடுது. அதனால் கோபியை கடைசியாக பார்த்துக்குவோம். ஈரோட்டில் வேறு சில இடம் போய் பேசுகிறாங்க, நான் கோபிச்செட்டிப்பாளையம் பேசுகிறேன். அப்போ வெயிட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் டாக்டிக்ஸ்.
அப்போ அந்த நேரத்தில் எந்த நேரத்தில் எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது அப்படின்றது. சரி, இபிஎஸோட ஆப்ஷன்ஸ் என்ன, இபிஎஸ் வேறு என்னென்ன பண்ண போகிறாருன்றது இதுவரையிலும் தெரியல.
யாரை பார்த்தாலும் அச்சப்படுறாரு, இவங்க நமக்கு துரோகம் பண்ணிடுவாங்களோன்னு பயப்படுறாரு. அதனால தான் எல்லா தலைவர்களும் அடுத்தடுத்து
இல்லை, நீங்கள் டிடிவி தினகரன் பார்த்தா உங்களுக்கு எப்படி போதி தர்மர் மாதிரி தோணுதா? யாராக இருந்தாலும் அப்படியே அரவணைச்சிக்கிற மாதிரி இல்லை? அவர் பார்த்தா இல்லை ஓபிஎஸ் அவர்கள் அவர் யாரை எதிர்த்து போய் உக்காந்தாரு? சரி, இவங்கெல்லாம் தோத்துட்டு பாவமாக ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு இவங்க வந்து ஒரு கட்டமைப்பு காட்டிகிட்டு இருக்கிறாங்க. இவர்களுக்கு வாய்ப்பு இருந்தது.
இல்லை நீக்கப்பட்ட எல்லோருமே அந்தந்த ஏரியாவில் செல்வாக்கு மிக்க தலைவர்கள் இல்லையா? அதிமுகவுடைய
செல்வாக்கு மிக்க தலைவர்னா ஏன் உட்கட்சி தேர்தலில் நீங்கள் தோக்குறீங்க? சொந்த கட்சிக்காரங்க கிட்ட தோத்தீங்களா இல்லையா? பொதுக்குழுலையும் செயற்குழுலையும். அதாவது அதிமுகவில் இருக்கிற எம்எல்ஏ, அதிமுக மாவட்ட செயலாளர் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, உங்களை ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஆனால் பொதுமக்கள் அதிகமாக ஓட்டு போடுவாங்க, நீங்கள் நம்புறீங்க. இது எப்படி இருக்குன்னா, சொந்த கட்சிக்காரரே ஏற்றுக்க மாட்டாங்க, பெருசாக சப்போர்ட் பண்ணி நிற்க மாட்டாங்க. ஆனால் பப்ளிக் வந்து பை அண்ட் லார்ஜ் இல்லை இல்லை இவங்களை நீங்கினதெல்லாம் பாவம், எவ்வளோ பெரிய தியாகி, எவ்வளோ பெரிய இது அப்படின்னு பப்ளிக் நினைப்பாங்கன்னு அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதை எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்? அதாவது ஒரு விஷயம், அந்த உட்கட்சி தேர்தலில் பொது தேர்தலில் 8 தோல்வி எடப்பாடி பழனிசாமி உண்மை. இந்த வாட்டி தோத்தா 9, அடுத்த வாட்டி தோத்தா 10, இப்படி போவோம், அது வேற. ஆனால் கட்சி தேர்தலில் ஒரு தேர்தலாக இருந்தாலும் தோக்கலையா அவரு? ஓபிஎஸ்ஸை போட்டு தள்ளி காலி பண்ணோமா முடிச்சு விட்டாச்சு. டிடி தினகரனா முடிஞ்சு விட்டுச்சு. அம்மையார் சசிகலாவா அது ஃபர்ஸ்ட்லேயே காலி. அப்புறம் இப்போ கடைசியாக செங்கோட்டையன், அப்புறம் கூட்டணியில் இருந்த அண்ணாமலை, அவரு இந்த பொலிட்டிக்கல் சர்க்கிளில் ஒவ்வொருத்தராக முடிச்சுன்னு தானே வந்திருக்கிறாரு. அதாவது கட்சி தேர்தலில் கட்சியை நடத்துறது கொள்றதுன்றதுல எடப்பாடி பழனிசாமி எங்கேயும் தோக்கலையே.
திட்டமிட்டு பாஜக கட்சியை உடைக்கிறாங்க, ஆனாலுமே நம்ம பாஜகவோட கூட்டணி வைத்துக்கொண்டு அமைதியாக இருப்போங்கிற நிலையில எடப்பாடி கைகள் கட்டப்பட்ட நிலையில இருக்கிறாரு பார்க்கலாமா?
இல்லை, கைகள் கட்டப்பட்டிருக்குன்றது கொஞ்சம் அதிகமான வார்த்தை. கைகளை தாண்டி மொத்தமாகவே கட்டப்பட்டிருக்குன்னு கூட எடுத்துக்கலாம்.
பாஜக தலைவர்களை போய் சந்திக்கிறாங்க, கட்சியை விட்டு வெளியே போறாங்க, தவெக பக்கம் போறாங்க.
அதாவதுங்க, ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க, ஒரு சில விஷயங்கள் வந்து அமலாக்கத்துறை பார்க்குது, அதெல்லாம் எந்த அளவுக்கு பண்ண முடியும்னு தெரியல. ஒன்று பிரச்சாரம் பண்ணோம், இல்லைன்னா அவங்க கூட கூட்டணி போகணும். அது எந்த அளவுக்கு வரும்னு தெரியல. அதான் அமைதியாக கூட்டணிக்கு போயிட்டார், அவ்வளோதான். இவர் தான் கோச்சிக்கிட்டு வெளில வந்தார், அப்போ இவரே திருப்பி கூட்டணிக்கு போயிட்டார்.
சமூக வலைதளங்கள்ல ஒரு காமெடியாக ஒரு மீம்ஸ் கூட வருது, செங்கோட்டையன் இல்லை அமித்ஷா சொன்னால் எடப்பாடியே போய் தாவாக்கையில சேருவார் அப்படிங்கிற மீம்ஸ்லாம் வருது. அந்த அளவுக்கு எடப்பாடியும் அதிமுகவும் வலிமை இழந்து விட்டது.
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் கைகள் கட்டப்பட்டிருக்குன்றதுக்கு நான் ஆள் மாட்டியிருக்கிறாங்க அப்படின்றது அது வேற. மற்றபடி அந்த அளவுக்கு சரி, இபிஎஸ் வந்து அமித்ஷாவை பார்த்துட்டு வெளில வந்ததுக்கப்புறம் தான் ஆக்ஷன் ஜாஸ்தியாக எடுக்கிறார் அவர் மேலே. மாவட்ட செயலர் பதவி போகுது. சசிகலா அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் பார்த்துட்டு பேசும்போது தான் என்ன பண்ணுறாரு, மொத்தமாக அடிப்படை உறுப்பினர் வந்து நிற்கிறார். அப்போ என்ன அர்த்தம்?
டெல்லி அமித்ஷா பார்க்குறது, இங்கே பேசுறது, எனக்கு எதிர்த்தா எதனா நடவடிக்கை எடுத்தால் நான் வந்து கட்சியை விட்டு தூக்கி போட்டுருவேன் அப்படின்றத தீர்க்கமாக எடுக்கிறாப்புல. நீங்கள் பாருங்கள், அவர் சீட்டெல்லாம் நிறைய கொடுக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன்.
சீட்டை விட இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு முக்கியமான கவலையே வெற்றியா தோல்வியாங்கிறத விட தவெகவை விட நம்ம பின்னுக்கு போகக்கூடாதுங்கிற எண்ண ஓட்டம் அதிக அளவில் அவர் மனதில் இருக்குன்னு சொல்கிறாங்களே.
அதாவதுங்க, தூக்கம் போயிருக்கும். பொறுப்பாக நீங்கள் ஒரு அரசியல் கட்சி நடத்திங்கன்னா தூக்கம் போகும். அந்த அடிப்படையில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தூக்கம் போயிருக்கும். காரணம்னா தேர்தல் நேரம், உழைக்கணும், அதை வேலையை பண்ணணும், இதை பண்ணணும், தொண்டனை பார்க்கணும், வேட்பாளர் தேர்வு பண்ணணும், பத்தாவது இங்கேருந்து ஆனவனா ஓடி போகிறாங்க, யாரும் வந்து சேரலை, அதெல்லாம் அவருக்கு பிரச்சனை இருக்கும், அந்த ஒரு பதட்டம் இருக்கும். ஆனால் தவெக விட பின்னுக்கு போயிடுவோம் அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதீதமாக பேசுகிறது. அதேமாதிரி முதல்வர் ஸ்டாலினுக்கும் சரி, அவர் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, நான் தூக்கத்தை வந்து நம்ம ஊர் நினச்சாவே எனக்கு பயமாகுது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறார். அவருக்குமே வந்து ஒரு ஒரு பதட்டம் இருக்கும். ஏன்னா தேர்தல், சீரியஸான பொலிட்டிஷியன். இந்த ரெண்டு பேருமே நம்ம பேசுறது சீரியஸான பொலிட்டிஷியன், அதெல்லாம் தூக்கம் போயிருக்கும். இதை நீங்கள் விஜய் சார் கேளுங்க, ஹாப்பியாக இருப்பார். ஏன்னா சீரியஸ் பொலிட்டிஷியன் இல்லை, இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்ன பண்ணோம், அவர் அதை பண்ணல, இவர் இதை பண்ணல, இவர் இதை பண்ணல, அவர் அதை பண்ணல, அப்புறம் அவர் அதை பண்ணல, இவர் இதை பண்ணல, இவர் இதை பண்ணல, அவர் அதை பண்ணல. என்னென்னா மக்களே கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. அப்புறம் திருப்பி அதே புதுசாக எதனா ஒரு ஒரு ஊழல், இல்லை புதுசாக எதனா ஒரு திட்டம், இல்லை புதுசாக எதனா ஒரு வியூகம் எதனா வந்திருக்கா தாவேக்காலேருந்து, திமுக மீது வன்மத்தை கக்கிறதை தவிர்த்து, அந்த வன்மன்றது வேற, குற்றச்சாட்டு குறை என்பது வேற. நான் என்ன நினைக்கிறேன்னா குற்றச்சாட்டு குறைய சொல்லுங்க. இப்போ நான் வந்து குற்றச்சாட்டு குறை நான் வைக்கிறேன்னா நான் வந்து விமர்சனம் பண்ணுறேன். ஆனால் அவர் பண்ணுறது வன்மம். ஏன்னா நான் ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை கெட்ட மனிதர், மோசமான அரசியல்வாதி, ஊழல்வாதி, ஊழலுக்கு பேர் போனவர்னு சொன்னதை நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் என்னுடைய வார்த்தையிலேருந்து ஒரு நாளும் வந்து ஒரு மலிவான சொல் என்னுடைய முதலமைச்சர் மீது வராது. என்னுடைய முதலமைச்சர் யார் வேணா இருக்கட்டும். கடந்த காலத்தில் எடப்பாடி பழனிசாமி இருந்தார், இந்த காலத்தில் ஐயா திரு ஸ்டாலின் இருக்கார், நாளைக்கு விஜய் சார் கூட வரலாம். ஆனால் அந்த ஆட்சியில் என்ன குறை, அந்த கட்சியில் என்ன குறைன்னு சொல்லுவேன். வாய்க்கு மேனிக்கு சும்மா படத்தில் சொல்கிற மாதிரி டயலாக் பண்ணுறது, அங்கிள்ன்றது, கிண்டல் பண்ணுறது, இப்படி வச்சுன்னு பண்ணுறது, இதெல்லாம் ஒரு ஒரு கட்சி தலைவருக்கு அழகா என்ன விதமான? அப்புறம் மக்கள் இருக்கும்போது லைட் ஆஃப் பண்ணிட்டு இப்படி இப்படி உட்காந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுறது என்ன ஷூட்டிங்? அது வந்தோம், காலையிலேருந்து இருக்கிறாங்க, மக்கள்கிட்ட பேசிட்டு குறைய சொல்லிவிட்டு உங்கள் குறை என்ன நிறை என்ன இதெல்லாம் பண்ணுவோம், கான்ஃபிடண்ட்டாக இருங்க, இது அரசியல், இந்த ஊரில் இந்த பிரச்சனை இருக்குன்னாங்க, அந்த பிரச்சனை இருக்குன்னா இதெல்லாம் பேசுவோம். இது என்னோடய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் இவர், என்னோடய கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் இவர், என்னோடய கட்சியினுடைய நகர செயலாளர் இவர், இவங்கெல்லாம் வருவாங்க. இவங்க உங்கள் குறை எதனா இருந்தால் அவங்களால முடிஞ்சதை பண்ணுவாங்க, முடியாத பட்சத்தில் நாளைக்கு நம்ம ஆட்சி நடத்தினா இவங்க பண்ணி கொடுக்கணும். இதுதானே அரசியல். ஏதோ நாலு பவுன்சரை வச்சுக்கிறது, அப்புறமா லைட் ஆஃப் பண்ணி விளையாடுறது, பஸ்ஸு அப்படியே ஒரு 10,000 பேரை கூடவே பஸ்ஸு கூட போகிறது, யம தர்ம ராஜா மாதிரி. என்னது இது? இதை தான் நம்ம சொல்கிறோம். அதனால் அவர் வந்து வன்மத்தை தான் கக்கிட்டு இருக்கிறார். விமர்சனம் எது வன்மம் எதுன்றது தெரியறது கிடையாது. அப்படி பண்ணுறவர்கிட்ட எடப்பாடி பழனிசாமி எப்படி ரெண்டாவது இடத்த விட்டு கொடுத்துட்டு மூணாவது போவாருன்றது எனக்கு புரியல. எடப்பாடி பழனிசாமி எங்கேயுமே வன்மத்தை கக்குறது இல்லையே. இப்போ அவர் என்ன சொல்கிறாரு? நீட்டு பிரச்சனை நீக்குவேன்னு சொன்னீங்க, நீக்கலை. 7.5 ரிசர்வேஷன் கொண்டு வந்து 2800 பசங்க வந்து படித்தாங்களா இல்லையா? அதை திட்டம் யார் எத்துன்னு வந்தது? நாங்கள் தானே எத்துன்னு வந்தோம் சொல்கிறாரு. அது மாதிரி இவர் விஜய் சார் ஏதோ ஒரு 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 விளக்கம் இல்லை ஏதோ ஒரு விஷயம், இது வந்தால் இது ஒன்றும் ரெண்டு விஷயமா நாங்கள் கையாளுவோம். நீட்டு வந்து எல்லாரும் கேள்வி கேட்குறீங்க, யாரை எதிர்த்து? உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்குறீங்க. தீர்வு இல்லை, ஒரு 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 முறை இது இப்படி பண்ண முடியாது, இது இப்படி பண்ணலாம், எதனா ஒரு தீர்வோ இல்லை ஏதோ ஒரு ஒரு வழிமுறை எதனா சொல்லிட்டு அது பேசினா கரெக்டு. இல்லைன்னா சும்மா பேசுறதுக்கு என்னத்துக்கு நீங்களாம் அரசியல்வாதி?
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.